அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya.
பெற்றோர்களே, உங்களது குழந்தைகள் உங்களை புரிந்து கொள்வதே இல்லை என்று வேதனையாக உள்ளதா? உங்களது குழந்தைகள் மற்றவர்களைப் போல் தானும் ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று உங்களை தினம் தினம் கட்டாயப்படுத்துகின்றதா? குடும்ப சூழலை புரிந்து கொள்ளாமல் தனக்கு வேண்டியதை உடனே வாங்கித்தர வேண்டும் என்றும் உங்களை நிர்பந்தப்படுத்துகின்றதா? உங்களது குழந்தை எப்பொழுதும் அமைதியாகவே இருக்கின்றதா? உங்களது குழந்தை பள்ளி, கல்லூரி, அலுவலகம் செல்ல மறுக்கின்றதா? இது போன்று உங்களது குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் இன்னும் பல கேள்விகள் உங்களுக்குள் எழுகின்றதா? குழந்தைகளுக்கு திறன் குறைபாட்டினால் புரிந்து கொள்ளும் தன்மையும் பிடிவாத தன்மையும் ஏற்படுகின்றது. அது மட்டுமின்றி அமைதியாக இருத்தல் அல்லது வெறித்தனமாக செயல்படுதல், எதிலும் ஆர்வமற்ற நிலையில் இருத்தல், இவ்வாறான செயல்பாடுகள் நிகழ்கின்றது.
இது போன்று உங்கள் மாணவர்களுக்கு ஏற்படும் படிப்பில் நடத்தையில் உள்ள மாறுபாடுகளை கண்டறிந்து மறுசீரமைக்கும் பொழுது இவர்கள் இயல்பான வாழ்க்கையை இந்த சமூகத்தோடு இணைந்து வாழ முடியும். அதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK மைண்ட்செட் நாலேஜ் தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.